Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. Nithi Priya garden ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பாருங்கள் சங்குப்பூ செடியை. அந்த க்ரீன் கலரில் அந்த வைலட் கலர் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். நான் என்ன பண்ணேன்னா அதை டீ போடலான்னு நினச்சேன். சரி, டீ போட்டு தான் குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் ஃபஸ்ட் டைம் குடிக்கிறேன். ஆனால் ஒரு தடவை வந்து நான் இதில் கேசரி செஞ்சேன். யூடியூப்பில் பார்த்துட்டு ஒருத்தங்க செஞ்சுருந்தாங்க சங்குப்பூ கேசரி. அந்த கலர் அழகாக இருந்துச்சு, நேச்சுரல் கலர். அதுக்காக சரின்னு ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சுதுங்க. நல்லா சலசலன்னு நல்லா கொதித்தவொடனே ஹனி போட்டு நம்ம குடித்தா நல்லா இருந்துச்சு. ஆனால் லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டு குடித்தேன், நல்லா இருந்துச்சு. சங்குப்பூவில் நிறைய benefit இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, இருக்கே நம்ம வீட்டில் இருக்கேன்னு குடிச்சு பார்த்தேன், நல்லா இருக்குது. நான் இப்போ ரெகுலராக டெய்லி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா ஹீட்டாக இருக்குது பாருங்கள். ஹீட் பண்ணிவிட்டு கொதிக்கணும் நல்லா. நல்லா கொதிக்கணும். அந்த கலர் அழகாக இருக்குது, ப்ளூபெர்ரி கலர் வருது பாருங்கள். இதில் நம்ம வந்து சர்பத் கூட செய்யலாம்னு நினைக்கிறேன். நம்ம இதில் வந்து இது இருக்கு இல்லையா, ப்ளூபெர்ரி சர்பத் செய்வாங்கள்ல, அந்த மாதிரி கூட செய்யலாம். அந்த கலர் அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கலர் எசன்ஸ் எப்படி இறங்குது பாருங்கள். நல்லா சலசலன்னு கொதிச்ச உடனே எடுத்து வடிகட்டி ஹனி போட்டேன். சர்க்கரை போடாமல் ஹனி போட்டு குடிச்சு பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் சங்குப்பூ இருந்தால் டீ போட்டு குடிச்சு பாருங்கள். சுகர் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு சுகர்லாம் கிடையாது. அதனால் குடி சும்மா குடிச்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் குடித்தேன், நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராகிடுச்சு sangupootea. உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள் sangupootea. பாருங்கள், அந்த கலர் தான் அழகாக இருக்குது. குடிக்கிறோமோ இல்லையா, அந்த கலர் அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு மாதிரி ப்ளூ கலரில். இல்லைன்னா இது நன்னாரி சர்பத் மாதிரி செய்யலாம்னு நினைக்கிறேன். நம்ம ரோஸ் மில்க் செய்கிறோம்ல, பன்னீர் ரோஸில் செய்வாங்கள்ல, அந்த மாதிரி இதில் வந்து செய்யலாம்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுறேன், பண்ணி பார்க்குறேன். Bye friends.